கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தேவனிடத்தில் என்ன செய்திருக்கிறது, தேவனுடைய பார்வையில் அது எதை பெற்று தந்திருக்கிறது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை விசுவாசிக்கின்ற விசுவாசிகளாகிய நமக்கு அது என்ன இடத்தை கொடுத்திருக்கிறது, சாத்தானுக்கு அது என்ன இடத்தை தந்திருக்கிறது. இந்த மூன்று விதமான சத்தியத்தையும் நம்ம பார்க்க போறோம். இதுல முதல் இரண்டு சத்தியத்தை இன்றைக்கு பார்க்க போறோம். முதலாவது, தேவனுடைய பார்வையில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது. தேவன் மனிதனை அவருடைய சாயலில் படைக்கிறார். மனிதன் தேவனுடைய சாயலிலும் அவருடைய ரூபிலும் படைக்கப்படுகிறார். அங்கு அவருக்கு ஒரே ஒரு கட்டளைதான், நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீ புசிக்காதே, புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய் அப்படிங்கிற ஒரு கட்டளை. அங்கு அந்த கட்டளையை அவர் மீறுகிறார். தன்னுடைய அவிசுவாசத்தினால் பாவத்திற்கு உட்படுகிறார். தேவனுடைய பிரசன்னத்தில் நிற்கக்கூடிய தகுதியை அங்கு மனிதர் இழந்து விடுகிறார். அவர் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் அந்த பாவ இயல்பை பெற்றிருக்கிறது. இதிலிருந்து மீட்கிறதற்காக தான் தேவகுமாரன் மனிதனாக வெளிப்பட்டார். தேவனுடைய நீதியானது, அவருடைய பரிசுத்தமானது மனிதனுடைய பாவத்திற்கு ஒரு தண்டனை நிச்சயம் உண்டு. அவருடைய இயல்பு மாறாதது. அவர் எந்த அளவுக்கு அன்புள்ளவரோ அந்த அளவுக்கு அவர் நீதியை பெற்றுள்ளவர், நீதியை உடையவர், பரிசுத்தமான தேவன். இந்த பாவத்திற்கு ஒரு தண்டனை உண்டு. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அங்கு ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். இததான் நம்ம பழைய ஏற்பாடுல பார்க்கலாம். இந்த பாவ நிவாரணத்திற்கும் அந்த இரத்தத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. பழைய ஏற்பாட்டுல லேவியராகமம் 16வது அதிகாரத்தை நீங்க முழுவதுமாக வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அங்கு இஸ்ரவேல் மக்கள் அவங்களுடைய பாவத்தை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அங்கு தேவனுக்கு பாவ நிவாரண பலியை, சர்வாங்க தகன பலியை அவங்க செலுத்துகிறத பார்க்க முடியும். இஸ்ரவேல் மக்களுக்கு அங்கு ஆரோன் பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அந்த பலி எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, பாவ நிவாரண பலிக்காக 2 வெள்ளாட்டு கடாக்களை என்ன செய்யணும் அப்படின்னா பலியிடணும். ஆரோன் அங்க என்ன செய்வார் அப்படின்னா தனக்காக, தன்னுடைய பாவத்திற்காக ஒரு பலியை அங்கு இடுவார். அந்த பலியை இட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டு அங்கு மக்களுடைய பாவத்திற்காக 2 வெள்ளாட்டு கடாக்களை, அதுல ஒரு வெள்ளாட்டு கடாவோட ரத்தத்தை பலிபீடத்திலும் ஆசரிப்பு கூடாரத்திலும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளும் சென்று தன்னுடைய விரலினால் அந்த இரத்தத்தை தெளிப்பார். நீங்க வாசிச்சு பாருங்க, ரொம்ப அழகாக எளிமையாக இருக்கும். இந்த வெள்ளாட்டு கடாவின் ரத்தம் எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தப்பட்டிருக்கின்ற நிழலாக இது இருக்கிறது. இந்த வெள்ளாட்டுக்கடாவின் ரத்தத்தை அங்கு தெளிக்கும் போது அங்க என்ன நடக்குது அப்படின்னா, மக்களுடைய பாவங்களை அந்த ரத்தம் மூடுகிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இதன் அடிப்படையில தான் அந்த மக்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டார்கள். அங்க இன்னொரு வெள்ளாட்டுக்கடா என்ன செய்யப்படும் அப்படின்னா, வனாந்திரத்திற்கு வெளியே அங்க அனுப்பப்படும். அதாவது அது அந்த பாவத்தை சுமந்து கொண்டு ஊருக்கு வெளியே வனாந்திரத்துக்கு அனுப்பி விடுவாங்களாம். அது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு வெள்ளாட்டுக்கடாவின் ரத்தம் பாவத்தை மூடுகின்றது. ஒரு வெள்ளாட்டுக்கடா அந்த பாவத்தை எடுத்துக்கொண்டு வெளியே மக்களை விட்டது தூரமாக சென்று விடுகிறது. இது சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக செய்த செயலை இது குறிப்பிடுகிறது. நம்முடைய பாவத்தை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கழுவி இருக்கிறது. நம்முடைய பாவத்தை கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்மை விட்டு அந்த ரத்தம் விலக்கி இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த ஆரோன் அப்படிங்கிற பிரதான ஆசாரியர் ஒரு மனிதர் இல்லையா? அவர் தன்னுடைய பாவத்தை போக்குவதற்காக அவர் தனக்குத்தானே அங்கு பலியிடணும். பலியிட்டு கொண்டு அதற்கு பின்புதான் அவர் பலிபீடம், ஆசரிப்பு கூடாரம், மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்ல வேண்டும். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரதான ஆசாரியரை தவிர வேற யாரும் செல்லக்கூடாது. ஏன்னா அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்லுகிறதற்கு பாவமுள்ள மனிதர்களால் உள்ளே செல்ல முடியாது. தேவனுடைய பரிசுத்தமானது அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அவருடைய இயல்பு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவருடைய நீதியானது, அவருடைய பரிசுத்தமானது அந்த பாவத்திற்கு ஒரு தண்டனையை அது கேட்கும். அவருடைய இயல்பு அது. இந்த தண்டனையை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக ஏற்றுக்கொண்டார். நம்மீது அதை சுமத்த அவர் விரும்பாமல் அவருடைய சொந்த குமாரன் அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டு நமக்காக நம் சார்பில் நம் தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அங்கு நமக்கான தண்டனை 2 மடங்காக சிலுவையில் அங்கு அவர் மீது சுமத்தப்பட்டது.
அவருடைய ரத்தம் அதற்கான விலையை அங்கு செலுத்தி இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கடனை திரும்ப வசூல் செய்வதற்காக அவர் வரவில்லை, திரும்ப பெற்றுக் கொள்வதற்காக அவர் வரவில்லை. நம்முடைய கடனை வட்டியும் முதலுமாக அவர் செலுத்துவதற்காக வந்தார். இன்னும் பார்க்கலாம், யாத்திராகமம் 12:13. நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாக இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல உள்ள அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வரும்போது அங்கு நடந்த ஒரு சம்பவத்தை இது குறிப்பிடப்படுகிறது. பஸ்கா பண்டிகைன்னு சொன்னாங்க, சொல்லப்பட்டிருக்கு இல்லையா வேதத்துல, அதை குறித்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. யாருடைய வீடுகளிலெல்லாம் அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் நிலை கதவுகளில் பூசப்பட்டிருக்குமோ அந்த கதவுகளுக்குள் அந்த சங்கார தூதனால் ஏற்பட்ட அழிவு இருக்காது. இததான் இந்த வசனம் சொல்லுது. நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த ரத்தத்தை கண்டு அங்க என்ன செய்வாரா? கடந்து போவாரா. அந்த ரத்தத்திற்குள் இருப்பவர்கள் அங்கு பாதுகாப்போட இருந்தாங்க. பாதுகாப்போட மட்டும் இல்ல, அங்கு அவங்க அந்த பண்டிகையை ஆசரித்து கொண்டிருந்தார்கள். அந்த ஆட்டுக்குட்டிய அவங்க அங்க புசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். வாதை அவர்களுக்கு அங்கு ஏற்படவில்லை. அந்த நாட்டோட ஒரு பகுதி அழிந்து கொண்டிருக்கிறது. அந்த ரத்தம் பூசப்பட்ட நிலை கதவுகளுக்குள் இருக்கின்ற மக்கள் விருந்து சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். இது எதன் அடிப்படையில நடக்கிறது பாருங்க. அந்த ரத்தத்தை நான் கண்டு, எதை அங்கு தேவன் பார்க்கிறாரா? நிலை கதவுகளில் பூசப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை கண்டு அவர் அங்கு கடந்து போனாரா. ஏன்னா அங்க இஸ்ரவேல் மக்கள் தவறு செய்யாமல் இல்லை, அவங்க பாவம் செய்யாமல் இல்லை. ஆனா அந்த ரத்தமானது அவர்களுடைய பாவங்களை அங்கு மூடியிருக்கிறது. தேவன் அவர்களை எப்படி பார்க்கிறாரா அப்படின்னு சொன்னா, அந்த நிலை கதவின் மேல் பூசப்பட்ட ரத்தத்தின் மூலமாக அந்த மக்களை அவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவருடைய நீதியானது அந்த பாவத்திற்கு ஒரு தண்டனை கொடுக்கும். அந்த பாவத்திற்கு ஒரு தண்டனை உண்டு. அவர் நீதி மாறாதவர், அவர் நீதியுள்ள தேவன். அவரால் அந்த இயல்பை மாற முடியாது, மாற்றவும் அவரால் முடியாது. அதனால அந்த ரத்தத்தை கண்டு அவர் அங்கு கடந்து சென்றாரா. இன்னும் நீங்க பழைய ஏற்பாடுல வாசிச்சீங்க அப்படின்னா, அங்க அந்த விலங்குகள் ரத்தத்துக்கும் அங்க பாவ நிவாரண பலிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறத நீங்க பார்த்து கொண்டே வரலாம். இது எதனுடைய நிழலாக இருக்கிறதுன்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தின் நிழலாக இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த இரத்தத்தை கண்டு அவர் அங்கு கடந்து செல்லுகிறார். அந்த மக்கள் அவர் அங்கு பார்க்கல. அது போலதான் இங்க இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தின இரத்தத்தின் மூலமாக அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின அந்த இரத்தத்தின் மதிப்பு பத்தி நமக்கு தான் என்ன செய்யல, தெரியல. தேவன் அந்த இரத்தத்திற்கு அவ்வளவு மதிப்பு கொடுத்திருக்கிறார். அவருடைய பார்வையில் அது விலையேற பெற்றதாக இருக்கிறது. நம்மை ஏற்றுக்கொள்ளுவதற்கு முன்னால் நாம் தூரமாய் இருந்தோமா, அவருடைய உறவிலிருந்து நம்ம பிரிந்து பாவ இயல்பில் அவருக்கு எதிரிகளாக இருந்தோமா? நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் ஒருவனாகிலும் இல்லை, எல்லோரும் ஏகமாய் கெட்டு போனார்கள் சொல்லி வசனம் சொல்லுது. நம்மை சேர்த்து கொள்வதற்கு அந்த பாவம் அவருக்கு தடையாக இருந்தது. நம்மோடு அவருக்கு உறவு ஏற்படுவதற்கு அந்த பாவம் ஒரு தடையாக இருந்தது. அந்த பாவத்தை போக்க வேண்டும் என்றால் ஒரு பாவம் இல்லாத ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். ரத்தத்தில் உயிர் இருக்கிறது. இந்த ரத்தம் தான் அங்க சிலுவையில் சிந்தப்பட்டிருக்கிறது. இந்த ரத்தத்தின் மூலமாக தான் தேவனால் நம்முடன் உறவு கொள்ள முடியும். அவர் நம்முடைய செயல்களின் அடிப்படையில் அவர் நம்மை பார்க்கவில்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் முதலாவது தேவனுக்கு மிகவும் முக்கியமாக இருந்தது. ஏன்னா இதன் மூலமாக தான் அவர் நம்மை மீட்கவும் முடியும், நமக்கு புது வாழ்வு கொடுக்க முடியும், நம்மோடு உறவு ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் நம்மை மிகவும் நேசித்தார். முதலில் அவர் அன்பு செய்தாராம், அதனால் நாம் இப்பொழுது அவரை அன்பு செய்து கொண்டிருக்கிறோமா. நம்மோடு உறவு ஏற்படுவதற்கான அந்த அடிப்படையாக அவர் அங்கு எதை பார்க்கிறார்னா, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை அவர் பார்க்கிறார். அவ்வளவு ஒரு விலையேற பெற்ற ஒரு மதிப்புள்ளதாக அவர் அதை என்ன செய்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.